அரியலூரில் மாணவர்களுக்கான சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு போட்டிகள் நடைபெற்றன. அரியலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை, பள்ளிக்கல்வித்துறை சார்பில் வருவாய் வட்ட அளவில் நடைபெற்ற போட்டியில் 6 முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான கட்டுரை மற்றும் ஓவியம் விழிப்புணர்வு போட்டியை முதன்மை கல்வி அலுவலர் விஜயலட்சுமி தொடக்கி வைத்து பார்வையிட்டார். மேலும் 62 பள்ளிகளில் இருந்து 218 மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். மூன்று பிரிவுகளாக நடத்தப்பட்ட போட்டிகளில் ஒவ்வொரு பிரிவுகளிலும் தலா 15 பேருக்கு முதல் மற்றும் இரண்டாம், மூன்றாம் பரிசுகள் வழங்கப்பட்டன. அதன் பின்னர் மாலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பள்ளி தலைமையாசிரியர் செல்வராஜ் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் 500, இரண்டாம் பரிசாக ரூபாய் 400, மூன்றாம் பரிசாக ரூபாய் 300 மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். இதில் மாவட்ட தொடக்கக்கல்வி அலுவலர் சுவாமி முத்தழகன், முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர் ராஜபிரியன் குணசேகரன், மாவட்ட சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளர் நல்லசாமி, முதலமைச்சரின் பசுமை தமிழ்நாடு திட்டத்தின் பசுமை தோழர் மகேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களின் படைப்பாற்றலை பார்வையிட்டனர். இதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் குணபாலினி செய்திருந்தார்.